நின்னியா நூரா அய்யா மையா
ம் ஆ ஆ புரியலம்மா.
அச்சச்ச மையா மையா ஐயா ஹிஹி
எங்க ஆழியா?
ஐயா மையா
ஆ ஐயமுயன்னா உக்கார்றதா?
ஐயா மையா ஆ
ஆ ஓ, நீ உட்கார்ற. ஆ சொல்லுமா.
ஐயா ஐயா ஊஞ்சி மையா ஐயா ஊஞ்சி மையா மையா
ஓ, ஊட்டி விடவா?
ஐயா
என்னம்மா நீ நல்லா கேட்கறத விட்டு. இந்தா சாப்பிடு. ஆ
ஐயா உய்யா உய்யா.
ஆழியா, நாக்காட்டு. நாக்கில் ஏதாவது புண்ணாமா? ஏன் எங்க எங்க பேசுற?
அதெல்லாம் இல்லைப்பா, எடிட்ல நான் பார்த்துப்பேன்.
என்ன எடிட்டு கிடிட்டுலாம் சொல்ற? எனக்கு கிளியரா சொல்லிப்ப.
அன்றைக்கி வந்துட்டு என்னோட அப்பா கையால் சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சா, அதனால என் டேடியை கம்பல் பண்ணி அவர் இங்கே உட்கார வச்சேன்னா, அவர் கையால் அந்த டேஸ்டியான பிரிஞ்சியை சாப்பிட்டேன்னா ஐயோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இந்த மாதிரி சாப்பிடணும்னு ஆசை இருந்ததுன்னா உங்கள் அப்பா கையாலேயே சாப்பிட்டுட்டு அப்படியே உங்கள் அப்பா கையாலேயே இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை சொல்கிறதுக்கு தான்ப்பா.
ஞ
ஐயா
ஞ கச்சை, என்ன பொழப்புடா இது?
ஐயா. ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஆலியா. நீங்கள் எல்லோரும் கமெண்ட்ஸை கேட்ட மாதிரி என் தம்பி பாட போகிறான், நான் பாட போகிறேன். நான் கடைக்கு போகிறேன், காஃபி தூள் வாங்கி பால் வாங்கி திரும்பி வர போகிறேன். நான் கடைக்கு போகிறேன், காஃபி தூள் வாங்கி பால் வாங்கி திரும்பி வர போகிறேன். மானே மயிலே மஞ்சத்தில் குயிலே, மானே மயிலே மஞ்சத்தில் குயில். அகில், வைரல் ஆகிறதுக்கு ஏதாச்சும் புக் இருந்துச்சுன்னு வையன், உடனே வாங்கி அதை படிக்கணும்டா. எப்படித்தான் வைரல் ஆகுறது?
நீ ஸ்கூல்ல கொடுக்கிற புக்கை நீ படிக்க மாட்ட.
ஐயோ, நாலு மணி ஆச்சு, இன்னும் ரீல்ஸ் போடலையே. இப்படியே போச்சுன்னா கன்சிஸ்டன்சி இருக்காதே, அப்புறம் எப்படி வைரல் ஆகுறது? ஆ, பேசாமல் குழந்தைங்கள கண்டென்ட் ஆக்கிட வேண்டியதுதான். பசங்களா, எனக்காக தேர்ட்டி செகண்ட்ஸ் சண்டை போடுங்க பாப்போம். ஆ, தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு, போதும் போதும்.
ம் ஆ ஆ ஆமாம், இப்போ எதுக்குமா சொந்தமே நம்ம சண்டை போட வச்சிங்க?
அதுவா, ஒரு ரெண்டு பேரும் சண்டை போட வச்சு அதுல டபிள்யூ டபிள்யூ மியூசிக்கை போட்டேன்னு வச்சுக்கோ, வேற லெவல்ல வைரல் ஆயிடுவோம். அது மட்டும் இல்ல, take that Johnson and family போட்டேன்னு வை, கமெண்ட்ஸ் எல்லாம் சும்மா பிச்சுக்கோ. எப்படி வைரல் ஆயிடலாமா?
ஓ போங்க.
வரட்டா? எடிட்டர், அந்த மூணாவது சீன் எடுத்து நாலாவதுல பேட்ச் பண்ணுங்க, அப்பதான் கண்டென்ட் கரெக்டாக வரும். நாளைக்கு அப்லோடு, அதனால எனக்கு வீடியோ தாங்க தாங்க, வீடியோ தாங்க
ம், என்ன சவுண்ட் இது?
இந்த வீம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தாங்க தாங்க தாங்க, வீடியோ தாங்க, வீடியோ தாங்க,
பண்ணுங்க பண்ணணும், அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வரும்.
நல்ல வேளை அகில் அமைதியா இருக்கான்.
வீடியோ தாங்க,
பண்ணுங்க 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 பண்ணுங்கங்கிறாங்க.
Start camera action, cut cut cut.
தாங்க,
Start camera
பண்ணுங்க
video தாங்க,
action,
பண்ணுங்க
தாங்க,
cut
பண்ணுங்க
தாங்க,
cut cut.
பண்ணுங்க
தாங்க,
Start camera action,
பண்ணுங்க பண்ணுங்க
தாங்க,
cut.
பண்ணுங்க.
தூங்குன மாதிரி தான்.
தாங்க.